தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவின் வேதனை மிக்க முறையீடுகள் ஜெபம். என் மகனே, என்னிடம் நெருங்கி வந்து என் வேதனை மிக்க முறையீட்டை கேள். எனக்கு ஆறுதல் அளிப்பார் உண்டா என நாளும் பார்க்கிறேன், ஒருவரையும் காணவில்லை. என் வேதனை நிறைந்த முகத்தை பார். கடைசி கால வெரோனிகா எங்கே? இரத்தம் தோய்ந்த என் முகத்தை துடைத்து எனக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய அவர் எங்கே? சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என சத்தமிடும் கூட்டத்தோடு அவரும் சேர்ந்து கொண்டாரோ? எகிப்திலிருந்து அழைத்து வந்தபோது அனல் மிகுந்த வறண்ட பாலை நிலத்தில் எனது சிறகின் நிழலில் வைத்து பாதுகாத்து விண்ணக உணவான மன்னாவால் உணவூட்டிய மெசையா நானே என்பதை அவர்கள் மறந்துவிட்டார்கள். என்னை நீ புறக்கணித்து விட்டாய். எனக்கு உதவி செய்வார் யாருமில்லை. மகனே, இவ்வாறு நீ உன் சிலுவையை கைவிட்டு கல்வாரி பாதையை விட்டு தூர விலகி சென்று என்னை தனிமையில் துன்புற விட்டுள்ளாய். உண்மையாகவே உனக்கு சொல்கிறேன் மகனே, தூய சிலுவையின் பாதை ஒன்றே வாக்களிக்கப்பட்ட பூமிக்கான வழி. உன் வாழ்நாள் முழுதும் உன் சிலுவையை சுமந்து என் பின்னே வா. என் மக்கள் புறக்கணித்துள்ள எல்லா சிலுவைகளையும் நான் சுமக்க உதவி செய். மகனே, உன் அர்ப்பண வாழ்வை நீ வாழ்ந்திடு. உனது சிலுவையை சுமந்து என் பின்னே வா. உன்னை மனம் மாற அழைக்கும் வேதனையுறும் இயேசு கிறிஸ்து நானே. என் இறைவா, என் இறைவா, உம்மையே என் முழு இதயத்துடன் உறுதியாக விசுவசிக்கிறேன். உம்மில் மெய்யான நம்பிக்கை வைக்கிறேன். உம்மையே நான் என்றும் ஆராதிப்பேன். மெய்யான அன்பால் மனம் திரும்பி சிரம் தாழ்ந்து உம் பாதம் பணிகிறேன். உம்மேல் நம்பிக்கை வைக்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை வைக்க விரும்பாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்க விரும்பாதவர்களுக்காகவும் உம்மை சிலுவையில் அறைந்தவர்களுக்காகவும் தினமும் சிலுவையில் அறைபவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். அன்பு இயேசுவே, என் வாழ்நாள் முழுவதும் உமக்கு ஆறுதல் அளிப்பேன். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.